ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இப்போ வந்து நம்ம தீபாவளி பலகாரங்கள் தான் செஞ்சு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் ரசகுல்லா செஞ்சு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் புழுங்கலரிசியை வீட்டில் அரைச்சி எப்படி முறுக்கு செய்யலாங்கிறதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவெல்லாம் கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்து அதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சிறப்பாக கொண்டாடுங்க தீபாவளியை. இப்போ வந்து அந்த வரிசையில் பலகாரங்கள் வரிசையில் ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறது தான் நான் இப்போ வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ரிப்பன் பக்கோடாவுக்கு நான் என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன்னா, கடலை மாவு வந்து 2 கப்பு, இப்போ நான் அளந்திருக்க கப்புக்கு 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 கப்புக்கு அரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். 2 கப்புக்கு அரை கப்பு வந்து போதும். அந்த மொறு மொறுப்பு வர்றதுக்காக தான் அரிசி மாவு நம்ம சேர்க்குறோம். அரிசி மாவை நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துட்டா கடுக்கடுக்குன்னு ஆயிரும், கம்மியாகவும் சேர்த்துட்டாலும் மெத்து மெத்துன்னு ஆயிரும். அதனால் கரெக்டாக அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 கப்புக்கு அரை கப்பு அரிசி மாவு. இப்போ நம்ம அதில் வந்து தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு காரம், மிளகா வத்தல் பொடி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் வெண்ணெயும் போட்டு நம்ம கொஞ்சம் பரவலாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிடணும் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி. ஏன்னா அப்போ தான் அந்த காரம் உப்பு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். கொஞ்சம் ரஃப்பாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூளும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணுங்க. ரொம்ப தண்ணி வந்து ஒரேடியாக ஊற்றிட்டாலும் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் பிசைஞ்சிடலாம், பிசையறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எண்ணெய் குடிச்சிரும். தண்ணி நிறைய ஊற்றி பிசையும் போது என்ன ஆகும்னா, உலக்கில் வச்சு புளியதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஆனால் எண்ணெயை குடிச்சிட்டு அது 2 நாளில் அந்த எண்ணெய் விடும் போது மாதிரி சிக்கு வாடை அடிக்கும் ரிப்பன் பக்கோடா சாப்பிடும்போது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு அப்படி பிசைஞ்சிக்கோங்க. அப்படி பிசையும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஹார்டாக ரஃப்பாக தான் இருக்கும். ஆனால் புழிஞ்சதுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் மட்டுக்காக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஒரேடியாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் தெரியுது, நான் வளையலை கழட்டி வச்சுட்டேன். அதனால் கை மொட்டையாக இருக்குது. எதுக்கு கழட்டினேன்னா, நம்ம முறுக்கு புழிஞ்சோம் இல்லையா, அப்போ அந்த ஆவி பட்டு அந்த சூடு வந்து கையில் பட்டதுனால வளையலை அவுத்து வச்சுருக்கேன். அதனால் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா கையில் ஒன்றும் போடாமல் சுட்டுட்ருக்காங்களே அப்படின்ட்டு. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு மாவு. மாவு வந்து நல்லா கொஞ்சம் கட்டியாக தான் இருந்தது, ஹார்டாக தான் இருந்தது. ஆனால் இது புளியதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்னால் சுத்தமாக புளியவே முடியல. வேணா முறுக்கெல்லாம் இவ்வளோ நேரம் புழிஞ்சிட்டு திரும்ப என்னால் வந்து ரிப்பன் பக்கோடா சுடவே முடியல. ஏன்னா கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்தது. ரொம்ப பாருங்கள், மாவே ரொம்ப ஹார்டாக இருக்குது, சாஃப்டாகவே இல்லை. ஆனால் மாவு மாவு வந்து ஹார்டாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. அந்த என் பையனை கூப்பிட்டு தான் அவனை தான் புளிய சொன்னேன். அவன் தான் எனக்கு புழிஞ்சு கொடுத்தான். எனக்கு கொஞ்சம் புளியது கஷ்டமாக தான் இருந்தது. நான் முறுக்கு சுட்ட கையோடு நான் ரிப்பன் பக்கோடாவும் சேர்த்து சுட ஆரம்பிச்சிட்டேன்னா, அதனால் எனக்கு கொஞ்சம் கை வலிச்சதுனால அவனை கூப்பிட்டேன். அவன் தான் வந்து செஞ்சான். நம்ம எப்போவுமே முறுக்கு செஞ்சுட்டு கடைசியாக அந்த ரிப்பன் பக்கோடா செய்யுங்க. ஏன்னா நம்ம அதை காரம் போட்டு செய்கிறதுனால அந்த காரம் எண்ணெயில் இறங்கிரும். முதல்ல நம்ம வந்து முறுக்குக்கு வந்து உப்பு போட்டு தான் செய்வாங்க. காரம் போட்டு செய்கிறவங்களும் இருக்காங்க. உப்பு போட்டு நான் செஞ்சதுனால முதல்ல அந்த முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்துகிட்டு கடைசி எண்ணெயில் தான் நான் வந்து ரிப்பன் பக்கோடா செஞ்சேன். அப்போ இதில் நம்ம மிளகாத்தூள் தூள்லாம் போடுறதுனால எண்ணெயே அந்த கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் அதை வந்து ரீயூஸ் பண்ண முடியாது. அதனால் கடைசியாக தான் நான் ரிப்பன் பக்கோடா செஞ்சுட்டு முடிச்சுக்கிட்டேன். பாருங்கள் ரிப்பன் பக்கோடா எப்படி வந்திருக்குன்ட்டு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. நான் அதில் வந்து மஞ்சள் பொடி போட மறந்துட்டேங்க. நீங்கள் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்தா இன்னும் கலர் சூப்பராக இருக்கும், நல்லா வரும். எனக்கு புளியவே முடியல, ரொம்ப கை வலிச்சது, ரொம்ப டயர்டாகிட்டேன் நான். எண்ணெய் சட்டிலே நின்று நின்று எனக்கே ஒரு மாதிரி இதாகிடுச்சி. என் பையன்தான் புளிஞ்சிட்ருக்கான். அவனுக்கும் அந்த ரவுண்டாக சுற்றி புளியதுக்கு வரலை. அதனால் அவன் அப்படியே ஒரே இடத்துல புழிஞ்சிக்கிட்டு அதை அப்படியே கட் பண்ணி கரண்டி வச்சு கட் பண்ணி விட்டுட்டு இருந்தான். என்னடா இப்படி புளியிற, கொஞ்சம் ஷேப்பாக புளியின்னா, அம்மா ஷேப்பாம்மா முக்கியம், டேஸ்ட்டு தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆமாம், அவன் சொன்னதும் அவன் சொன்ன கமெண்டும் கரெக்டு தான். ஷேப்பு முக்கியம் இல்லை, டேஸ்ட் இருந்தால் போதும். அதனால் சரி அவனும் பழகட்டுமே அப்படின்ட்டு அவனை தான் புளிய சொன்னேன். பாருங்கள், அவன் கரண்டியை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி விட்டான். டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நான் ஹானஸ்ட்டாக ரிவ்யூ கொடுக்குறேன். புளியதுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. என்னால் புளிய முடியல, என் பையன் தான் புளிஞ்சான். ஆனால் டேஸ்ட்டு மொறு மொறுன்னு இருந்தது, கடுக்கடுக்குன்னே இல்லை, சூப்பராக இருந்தது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், டக்குன்னு பாருங்கள் உடையுது. நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அருமையாக வரும். இதுதான் அளவு, இந்த அளவுக்கு செய்யுங்க. சூப்பராக இருந்ததுங்க ரிப்பன் பக்கோடா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Diwali. Thank you.